நீ நல்லா வருவடா குண்டு பையா, நல்லா வருவ.
பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி தோட்டத்துக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஸ்ட்ராபெரி இங்கே விளைய போடுவாங்க போல. இங்கே தான் நாங்கள் ஸ்ட்ராபெரி தோட்டத்துக்கு அப்படியே வந்திருக்கோம். பார்த்துக்கோங்க, இதான் ஸ்ட்ராபெரி தோட்டம் வந்திருக்கோம். பார்த்துருக்கீங்கன்னா ஸ்ட்ராபெரி தோட்டம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஸ்ட்ராபெரி தோட்டமா இதுதான் இருக்கும் போல. ஸ்ட்ராபெரி தோட்டம் இதுதான். இங்கே தான் நம்ம வந்திருக்கோம். ஸ்ட்ராபெரி இங்கே தான் விளைய வச்சு சேல்ஸ் பண்ணுவாங்க போல ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஸ்ட்ராபெரி தோட்டம் ஃப்ரெண்ட்ஸ். இது
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப.
என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ? என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ?
இது வந்து ஸ்ட்ராபெரி ஊறுகாய் அண்ட் then strawberry cake உங்களுக்கு எல்லாமே செஞ்சு தராங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்கோங்க, இங்கே வந்து அண்ணன் கடையில் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா அந்த இருக்கு பாருங்க, இதான் இந்த ஏரியா. இந்த ஏரியாவுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் ஸ்ட்ராபெரி ஊறுகாயில இருந்து உங்களுக்கு என்ன வேணாலும் வாங்கிக்கலாம். ஸ்ட்ராபெரியில் என்ன வேணாலும் உங்களுக்கு செஞ்சு தருவாங்க. ஸோ அணுக வேண்டிய முகவரி திஸ் முகவரி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
புஷ்பான்னா ஃப்ளவர்னு நினைச்சீங்களா? ஃபயர் ஃபயர் ஆட்டம்.
உங்களுக்காக புஷ்பா லாரியை காமிக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, புஷ்பா லாரி பார்த்தீங்கன்னா சந்தன மரத்தை சந்தன மரத்தை கடத்திக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க புஷ்பா லாரி. பார்த்தீங்கன்னா பக்கத்து வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, சைடில் ஏறி ஏறி மிதிக்கிறாங்க. எடுத்துருவாங்களா மாட்டாங்களா?
எல்லாம் இறங்கு, வண்டி இறங்கு, எல்லாம் இறங்கு, போ.
ஏறு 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 ஏறு
தள்ளு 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 தள்ளு.
ஏறு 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 ஏறிருச்சே. அவ்வளோதான், இப்போ நம்ம கிளம்பிட்டோம்.
என்ன நீங்க ரிவர்ஸ் எடுத்து அதில்
நம்ம அண்ணன் ஹெல்ப் பண்ணிட்டாரு. இப்போ நம்ம கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ட்ரிப்பு வியூ பாயிண்ட் பார்க்க வந்திருக்கோம். அப்படியே பாருங்க, இயற்கை அளவு கொட்டி கிடக்குது ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணிடாதீங்க, இப்போ வருத்தப்படுவீங்க.
தெரியுது, நீ மூடு.
ஒன் டேனாலும் போட்டு இந்த மாதிரி வந்துருங்க. காசு பணம் போகுதுன்ட்டு அப்படியே இருந்துடாதீங்க. காசு சம்பாதிக்கிறோமா ஒரு ஒரு நாள் நாளும் நிம்மதியாக சுத்தணுமான்ட்டு வந்துருங்க. செம்ம பிளேஸு உண்மையிலே ஒர்த்து. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஸ்பெண்ட் பண்ணி வந்ததுக்கு ஒர்த்துங்க. செம்ம பிளேஸாக இருக்குது, அப்படியே நல்லா மஜாவாக இருக்குது. வியூ பாயிண்ட் ஏறத்தான் மேலே போய்கிட்டு இருக்கானுங்க நம்ம பசங்க எல்லாம். நம்ம டீம்ஸ் மெம்பர்ஸ் பூரா ஏறிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஏறி உங்களுக்காக நாங்கள் வியூ பாயிண்ட் வந்து காமிக்க போகிறோம் மக்களே. ஸோ எல்லாரும் நம்ம யூடியூப் சேனலில் கண்டு கழியுங்கள். ஏறுதாங்க, ஏறுங்க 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 மக்களை, சீக்கிரம் ஏறுங்க. உங்க யூடியூப் பின்னாடி வந்துகிட்டு இருக்கேன், சீக்கிரம் ஏறுங்க.
படிக்கட்டுலாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே இதில் செஞ்சுருக்காங்க. மரக்கட்டை தான், மரக்கட்டையில் அப்படியே செஞ்சு வச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, அப்படியே ஏறுதோம், ஒரு ஒரு படியாக ஏறிக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல. அப்படியே ஏறிட்டு ரீச் ஆக போகிறோம். அப்படியே ஆடுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்பா கும்கி படத்தில் இருக்கிற மாதிரியே இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கும்கி படத்தில் ஒரு இது வியூ பாயிண்ட் இருக்குமா, அதே வியூ பாயிண்ட்டை வந்து நீங்கள் இங்கே இங்கே வந்தீங்கன்னா மலிவு விலையில் கண்டு மகிழலாம்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
ஜாங்கிரி செய்கிற இடத்துக்கு வந்திருக்கோம், சர்க்கரை செய்கிற இடத்திற்கு. பாருங்க எப்படி ஏதோ செய்தாங்க பாருங்க. கரும்புல இருந்து அப்படியே எடுத்து இயற்கையா செய்றாங்க. பாருங்க,
நாட்டு சக்கரை,
சர்க்கரை செய்யற இடம்
நாட்டு சக்கரை.
பாருங்க. என்னத்தையோ போடுதாங்க பாருங்க, அள்ளி அள்ளி. அதான் சர்க்கரை. இயற்கை, இயற்கையானது, சுத்தமானது. அங்க பாருங்க என்ன செய்றாங்க பாருங்க, எவ்வளோ ஆவி பறக்கு பாருங்க மக்களே. உங்களுக்காக எல்லாத்தையும் கவர் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம பையன் தொட்டு பார்க்க சூடு இல்லை, ஆனா
இந்த அளவுக்கு ரவுண்ட் இருக்குல்ல, இந்த அளவுக்கு
அவ்வளோ ஆவி பறக்க எடுக்காங்க பாருங்க. சரியான சூடு. ஸ்டண்ட் காட்டுற இடம் ஃப்ரெண்ட்ஸ். ஒருத்தரா இப்ப ஸ்டண்ட் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மரம் ஒவ்வொரு இதா ஜீப்பும் ஸ்டண்ட் காட்டுற இடம் ஃப்ரெண்ட்ஸ் இது. பாருங்க, மனமா இருக்கும் ஸ்டண்ட்டு. ஸ்டண்ட் நான் உங்களுக்கு பின்னாடி ஷூட் பண்ணியிருக்கேன், அதை போடுறேன்.
என்ன ஆட்டோன்னு நினைக்க.
யாரு?
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.